நமக்கு நிச்சயம் அதுக்கேற்ற ஆசீர்வாதத்தை தேவன் சங் தருவார். சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம், சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ஆறு நாலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஒரு நதியுண்டு.
ஒரு நதி இருக்குது, ஒரு நதி இருக்குது. அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஆமென். இன்னொரு ஆள், இன்னும் யாராவது பெண்கள் ஒரு ஆள் வாசிங்க, பெண்கள் ஒரு ஆள் வாசிங்க. பெண் ஒருவர் நதி உண்டா?
ஒரு நதியுண்டு, நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர்
ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் சந்தோஷிப்பிக்கும்.
பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
இப்போ நம்ம எதை எடுத்துக்கிறோம்? வாக்குத்தத்தம் சந்தோஷிப்பிக்க போகுது. ஆமென். எல்லாம் கரத்தை உயர்த்தி, இந்த ஏப்ரல் மாதம் என்னை சந்தோஷிப்பிக்கிற தேவன். I have to having to the God. ஆமென். கரம் பிடித்து நடத்துவா, கண் மலை மேல் நிறுத்துவா. கரம் பிடித்து என் தேவன் நடத்துவா, கண் மலை மேல் நிறுத்துவா. என் இயேசு நல்லவர், ஒரு போது கைவிடா. எங்களோட பேசுங்கப்பா, எங்களோட பேசுவாங்க. இந்த மாதம் உங்களையும் என்னையும் எல்லாரையும் கேட்டுக்கிட்டு இருக்கிற எல்லாரையும் என்ன செய்ய போகிறார் ஆண்டவர்? சந்தோஷிப்பிப்பார், சந்தோஷிப்பார். ஒரு சந்தோஷம் எப்போ வரும்? ஒரு இடம் வாங்கினா சந்தோஷம், ஒரு கார் வாங்கினா சந்தோஷம், ஒரு டிவி வாங்கினா சந்தோஷம். இதெல்லாம் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கு தேவைகள். அது வாங்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்யும். ஆனால் அது எப்படி இருக்கும்னா, அது அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் தேடும். இது போனால் அது கேட்கும், இதுக்கு ஒரு முடிவே இருக்காது. ஆனால் அவர் சந்தோஷிப்பிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு விசேஷம் இருக்குது. இது எப்படி சந்தோஷிப்பிக்கிறார் அப்படின்னா, இது சந்தோஷிப்பிக்கிற முறைகள் என்ன, இது என்னென்ன காரியத்தினால சந்தோஷிப்பிக்கிறார் என்று சொன்னால், அதில் அதுக்கு ஒரு அந்த சந்தோஷிப்பிக்கிறதுக்கு ஒரு நதியை ஏற்படுத்துகிறார். அல்லேலூயா. ஒரு நதி உண்டு. ஆமென். அந்த நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தை விட அங்கே இருக்கிற நான், தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நான், எனக்கு உன்னதமானவர் வாசம் பண்ணும் நீங்களே அப்ப என்கிட்ட என்ன செய்கிறவரா இருக்கிறார்? வாசம் பண்ணுகிறவரா இருக்கிறார். ஆமென். அப்போ யாரை சந்தி சந்தோஷப்படுத்து சந்தோஷிப்பிக்கிறார்னா என்ன தேவன் சந்தோஷிப்பிக்க வைக்கிறார். இந்த மார்ச் மாதம் நீ துக்கமாக இருந்திருக்கலாம், கண்ணீராக இருந்திருக்கலாம், வேதனையாக இருந்திருக்கலாம், ஒரு மாதிரி இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், மனசுக்கே சரியில்லாம இருக்கலாம், என்னமோ மாதிரியா இருக்குது, ஏன் ஆண்டவரே இப்படி ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே, என்ன இவரோட நீங்கள் அப்படியே இப்படி பண்ணிக்கிட்டே இருந்திருந்துக்கலாம். இன்னைக்கு உனக்கு தான் சொல்கிறார் ஆண்டவர், உன்னை நான் சந்தோஷிப்பேன். இது சாதாரண சந்தோஷம் இல்லை. இது எங்கேருந்து வர்ற சந்தோஷம்? ஓ, ஒரு நதி உண்டு. இந்த நதி எங்கேருந்து புறப்படுது? ஆமே. இந்த நதி எங்கேருந்து வருது? இந்த நதின்னா என்ன? சந்தோஷிப்பிக்கிறதுனா என்ன? நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க அன்பானுடைய. ஒரு நதி, எந்த நதி? அந்த நதிக்குள்ளே நிறைய விஷயம் இருக்குது. அது என்ன செய்யுமா? சந்தோஷிப்பிக்குமா? நகரத்தை சந்தோஷிப்பிக்குமா? பரிசுத்த ஸ்தலத்தை சந்தோஷிப்பிக்குமா? அந்த சந்தோஷம் எதை சார்ந்தது இருக்குது அப்படின்னா பரத்திலிருந்து வருகிறது. அது பரத்திலிருந்து வருகிறது. அது என்ன சந்தோஷம்னா அதுக்கு பேர் தேவ நதி. என்னை பார்க்கணும் இல்லை, அது என்ன நதி? தேவ நதி. இந்த தேவ நதி நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இது சாதாரண தண்ணி கிடையாது. இதுக்கு பேர் ஜீவ தண்ணீர். இதுக்கு என்ன தண்ணி? இதுக்கு பேர் ஜீவ தண்ணி. இந்த தண்ணி, இந்த தண்ணிக்குள்ள நிறையா டேஸ்ட் இருக்குது. செம்ம டேஸ்டா தண்ணி. அது வந்து ஒரே டேஸ்ட்டு தான். இந்த ஜீவ தண்ணிக்குள்ள என்ன இருக்குதுன்னா கிருபை இருக்குது. ஹல்லேலூயா. இந்த நதிக்குள்ள மகிமை இருக்குது. ஹல்லேலூயா. நாலாவது இந்த மகிம், இந்த நதிக்குள்ள என்ன இருக்குன்னா வல்லமை இருக்குது, வல்லமை இருக்குது. நாலாவது பரிசுத்தாவியின் சந்தோஷம் இருக்குது. சொல்லுங்க இப்ப ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது? என்ன இருக்குது? கிருபை. ரெண்டாவது மகிமை, வல்லமை இருக்குது, பரிசுத்தாவியனுடைய சந்தோஷம். இதுதான் ஒரு நதி. ஹல்லேலூயா. இதுக்குள்ள அப்படி வருமா ஹிப்ராசகிடப்ஸ் எப்பேற்பட்ட மனுஷனையும் சந்தோஷிப்பிச்சுட்டு போயிடும். நீங்க சபைக்கு எத்தனையோ பேர் துக்கமா வந்திருப்பாங்க, இவ்வளோ பேர் யாரு கூட்டு வந்துருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க என்னன்னே தெரியல, போயிட்டு வந்து வந்து வருமா. அதுதான் அந்த நதி. அந்த நதி வித்தியாசமானது. அதுக்குள்ள அந்த நதிக்குள்ள கிருபை, அந்த நதிக்குள்ள வல்லமை, அந்த நதிக்குள்ள கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்ன இருக்குது? பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை. ஆமென். அதுக்குள்ள மகிமை இருக்குது. இது இது ரொம்ப வித்தியாசமானது. இது வித்தியாசமானது. இது எங்க இருந்து வருது அப்படின்னா, இது என்ன செய்யும் அப்படின்னா முதல் வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
பின்பு இது ரொம்ப தெளிவானது. அல்லையா? இது எப்படிப்பட்டது? எதுக்கு ஒப்பிட்டப்படுகிறது? பளிங்கை போல தெளிவான சுத்தமான நதி. எவ்வளவு பெரிய அசுத்தனும் அந்த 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 ஜீவ நதிக்குள்ள வந்துட்டான்னா அவனை சுத்தமாக்கிரும். அல்லையா? அவன் மனசை சுத்தமாக்கி, எண்ணத்தை சுத்தமாக்கி, அவன் கிரியை சுத்தமாக்கி, அவன் பேச்சை சுத்தமாக்கி, இது சுத்தமாக்கிறோம். இது சாதாரண நதி அல்ல, இது ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம். அல்லையா? தேவனுடைய ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்படுகிறதான். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இங்க இருந்து நம்ம ஒரு மணி நேரம் இங்க பேசுன வார்த்தை இருந்துச்சா, இது மனுஷ நான் இல்லை, டிஸ்லவுட். நீங்க என்ன நினைச்சீங்கன்னா நீங்க வேஸ்ட்டு. ஏதோ பாஸ்டர் நிறைய பேருக்கெல்லாம் சொல்கிறாங்களா, பாஸ்டர்கிட்ட போய் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை சொல்கிறாங்க, நிறைய வீட்டில் சொல்கிறாங்க, நிறைய இடத்துல போய் சொல்கிறாங்க. கர்த்தாவே சோத்துரும். நீங்கள் அவ்வளோதான், அவ்வளோதான் உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சின்னு அர்த்தம். நீங்கள் என்னைக்கு எனக்கு கர்த்தர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன், அவனை கர்த்தர் உயர்த்தி நடத்திடுவார். The select is a God. இது எங்கேருந்து வருது? இது பளிங்கிக்கு ஒப்பானது, இது சுத்தமான நதி, இது ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்துல இருந்து எப்படி இருக்குமா புறப்பட்டு வருகிறது. அல்லேலூயா. இது அங்கிருந்து வருது, பரலோகத்திலிருந்து வருது. இப்ப நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்துக்கு வாங்க. இப்ப வாசிங்க, அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார்.
அப்ப அந்த நதி யாருன்னா, அந்த நதிக்குள்ள தேவன் இருக்கிறார்.
அல்லேலூயா.
கிருபை ஒரு பகுதி, மகிமை ஒரு பகுதி, வல்லமை ஒரு பகுதி, பரிசுத்த ஆவியானவருடைய சந்தோஷம் ஒரு பகுதி, தேவன் அது நடு. அதனால தான் இன்னைக்கு மார்ச் மாசம் வரைக்கும் என்னை கிருபையா பாதுகாத்து வந்திருக்கிறேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே. எதனால? என் கூட அவர் இருக்கிறார். தேவன் அது நடுவில் இருக்கிறார். அது அசைக்கவே முடியாது. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா. உன்னை என்ன செய்யறேன் பார், எத்தனை பேர் சொன்னாலும் உன்னை ஒண்ணுமே செய்ய முடியாது. அல்லேலூயா. உனக்கு விரோதமாக சவாலே கிடையாது, உங்களுக்கு விரோதமாக வார்த்தையே கிடையாது. ஏன்? அப்பா நடுவில் இருக்கிறார். உனக்கு வர்ற ஆசீர்வாதங்கள்லாம் பரலோகத்திலிருந்து வருகிறது, அதான் ஆட்டுக்குட்டியானவர்கிட்ட இருந்து வருகிறது. தெளிவாக வருது, சுத்தமாக வருது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, காலையிலேயே உங்களை நிரப்பிடுவார், காலையிலேயே உங்களை ஆசீர்வதிச்சிருவார், காலையிலே ஒரு அபிஷேகம், காலையிலே உனக்கு ஒரு வாயில ஒரு பாட்டு, காலையிலே எனக்கு திட்டம் தீர்மானம் எல்லாத்தையும் அதிகாலையிலே அதுக்கு என்ன செய்கிறவரா இருக்கிறார்? சகாயம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அது சாதாரணது அல்ல, அது ஒரு நதி, அது ஜீவ தண்ணீர். ஆமென். ஏழாவது வசனத்தை வாசிங்க. அதுலயே சேனைகளின் கர்த்தர் தேவன் நமக்கு எப்படி இருக்கிறாரா? உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ட்ரகாஸ்ட் பிளெஸிங் என் நடுவில் இருக்கிறாரு, எனக்கு சகாயம் பண்றாரு, நம்மோட இருக்கிறாரு. அதுல இன்னொரு இடத்துல போட்டிருக்குது உயர்ந்த அடைக்கலம். இன்னொரு இடத்துல போட்டிருக்குது நானே தேவன் என்று அறிவீங்க, நான் தெய்வம் என்று நீங்க அறிவீங்க, நீ என்னை ஆராதிக்கிறதை நான் வெளிப்படுத்தி காமிப்பேன். ஹல்லேலூயா. அப்ப என்ன ஒரு காரியம் நான் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த நதி விசேஷமானது. அது எங்கிருந்து வருது? பரத்திலிருந்து வருகிறது. சும்மா வரல, சிங்காசனத்திலிருந்து வருகிறது. ஆமென். எனக்கு அறிவு அங்கிருந்து வருகிறது, எனக்கு புத்தி அங்கிருந்து வருகிறது. இத்தனை வருஷம் அந்த ஆள்கிட்ட நான் பேசவே கிடையாது, பேசணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு திட்டம் தெரியல. நம்ம வந்து சொல்லுவோம், ஏன் எப்பா அது அப்படி இருக்குதுப்பா. சரி, நான் ஒன்றுமே சொல்லுவேன். சரிப்பா, காசு இருந்தால் தானே செய்ய முடியும். என்ன செய்ய முடியும்? காலையில் ஒரு அபிஷேகம் சர்ருன்னு வந்துச்சு. என்னை என்னை அந்த அபிஷேகத்துக்குள்ள என்னை விட மாட்டேன்ட்டாங்க. அங்கிருந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணிங்க, செம்மட்டா சரி கோபப்படக்கூடாது, நமக்கு அபிஷேகத்தை போய்கிட்டே இருந்தேன். கதை சொன்னேன், இதை இப்படி கேளு வையின்ற மாதிரி கேட்க சொன்னேன். ஓகே, சகாயம் பண்ணுகிறவர் சிங்காசனத்திலிருந்து உத்தரவு, சிங்காசனத்திலிருந்து அறிவு, சிங்காசனத்திலிருந்து ஞானம், சிங்காசனத்திலிருந்து எல்லாம் புறப்பட்டு வரும். அது மாதிரி தெளிவு எதுவுமே இருக்காது. ஆமென், ஹல்லேலூயா. வாசிங்க, அதில் இன்னொரு வசனம் இருக்குது, வாசிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்லை, எசேக்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். சீக்கிரம், நாற்பத்தி ஏழு ஒன்று. இவ்வளோ நேரமா?
என்னை
பின்பு
அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்ப வர பண்ணினார்.
ஆமா, ஆ இது நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அங்க சிங்காசனத்தில் வருது, ஆலயத்திலிருந்து திரும்ப வர பண்ணினார்.
திரும்பி வர பண்ணினார். இதோ வாசற்படியின் கீழ் இருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதாயிருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆமென்.
ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது. அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலதுபுறமாய் பலிபீடத்திற்கு தெற்கே பாய்ந்தது.
ஆ ஆ நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த பலிபீடத்திலிருந்து வரும், இந்த பலிபீடத்திலிருந்து வரும். ஆமென். வசனம். ஆமா ஆமா, த டெஸ்ட்லிக்ட் நீ போட்டு சின்னதாக போட போடுவியே. அப்போ என்ன ஒரு காரியம்னா நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் உன்னை நம்பி நான் அதை எடுக்காமே இருக்கிறேன். அப்போ என்னன்னா த டெஸ்லைக் டு காட், இதை விவரிக்கணும். ஆமாம், இது ஆலயத்திலிருந்து வருகிறது, பலிபீடத்திலிருந்து வருகிறது. நிறைய பேர் அசட்டையாக வந்துட்டு போவாங்க. அசட்டையா இல்லை, இது ஒரு தெய்வ, இங்கிருந்து ஒரு நதி வரும், உன் உன்னுடைய ஹீட்டை க்ளோஸ் கூலாக்கும், உங்க பயப்படுத மாற்றும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க ஆதியாகம புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், ரெண்டு பத்து.
தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி.
ஆமென், ஆமென். நீங்கெல்லாம் யாரு? தோட்டம். இந்த தோட்டத்துக்கு தண்ணி வரணும். அல்லேலூயா. அடிக்கடி தண்ணி பாய்ச்சி வரான். ஏசாயால வாசிக்கிறோம். என்ன பாய்ச்சி வரான்? ஆனால் அதை யாரும் சேதப்படுத்தாதபடி பார்ப்பாராம். அல்லேலூயா. நீங்கள் என்னதான் நீங்கள் குறைவாகி பாவமாக இருந்தால் கூட, இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு அடுத்த வசனம், உங்களை அங்கேயும் சரி பண்ணுவார் ஆண்டவர். விடவே மாட்டார் ஆண்டவர். அதில் போட்டிருக்குது, என்ன போட்டிருக்குது அப்படின்னா, தோட்டத்துக்கு தண்ணீர் வேண்டும், தண்ணீர் பாயும்.
தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படி
அது எங்கேருந்து வரும்?
ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி.
ஏதேனிலிருந்து. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா?
ஹல்லேலூயா.
உங்களுக்கு வார்த்தையின் வசனமும் சத்தியமும் ஏதேனிலிருந்து வரும், சிங்காசனத்திலிருந்து வரும், ஆலயத்திலிருந்து வரும், பலிபீடத்திலிருந்து வரும்.
ஆமென்.
இப்போ இங்கே போட்டுக்குது ஏதேனிலிருந்து. அது எப்படிமா ஓடி வரும், ஓடி வருமா? எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அது ஓடி வருமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க சகரியாவின் புஸ் சகரியாவின் புஸ்தகம். இல்லை, இன்னொன்று கூட வாசிக்கலாமே. வெளிப்படுத்தினல் ஏழு, சாரி வெளிப்படுத்தினல் ஏழு பதினேழு.
அவருடைய
சிங்காசனத்தின் மத்தியில்
ஆட்டுக்குட்டியானவரே. அப்போ உங்களுக்கு வருகிறது எல்லாம், அதை தான் முதலே நான் உங்களுக்கு விவரம் சொல்லிட்டேன். உங்களுக்கு வருகிறதெல்லாம் என்னென்ன வருது? கிருபை, மகிமை, பரிசுத்தாவியானவர். இது சிங்காசனத்திலிருந்து வருது, ஆட்டுக்குட்டியானவர்கிட்ட வருது. இங்கே பாருங்க, சிங்காசனத்தின் மத்தியிலிருந்து ஆட்டுக்குட்டியானவர் இவர்களை என்ன செய்வார்? மேய்த்து. ஓ, எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா. இன்னைக்கு நான் வர வேணாம்னு நினச்சேன், இன்னைக்கு வந்தேன். பா, கர்த்தரேனே நடத்திட்டார். இதுதான் ஜீவத்த நீர் ஊர் நடக்கி நடத்துறது. அல்லேலூயா. என் சரீரம் கேட்கல, படுத்துருவோம் இன்னைக்கு வேண்டான்னு நினச்சேன். ஆனால் ஆவியானவர் என்ன சொன்னார்? இல்லை, நீ போ, நீ போ. நடத்தினாரு. நான் இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஜீவ தண்ணீர் உள்ள வார்த்தை வந்துக்கிட்டே இருக்குது. சிங்காசனத்திலிருந்து வருது, ஏதேன்ல இருந்து வருது, ஆட்டுக்குட்டியானவர்கிட்ட இருந்து வருது. அவர்களை மேய்த்து இவர்களுக்கு ஜீவ தண்ணீர் ஊற்றண்டைக்கு என்ன செய்வாரா? நித்தம் உன்னை நடத்துகிற தேவன் அவர். ஜீவ தண்ணீர் நீங்கள் சாப்பிடும் பொழுது அந்த நதி அங்கிருந்து வரும்போது அது ஏதேன்ல இருந்து வருது, பரலோகத்திலிருந்து வருது. எதுக்காக வருது? உன்னை தடுமாறாதபடி நடத்துவார் ஆண்டவர். குழப்பாம நடத்துவார் ஆண்டவர், நடத்துவார். அது மாத்திரமல்ல, தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் என்ன செய்வாரா? எல்லாரும் கண்ணீரை துடைக்கிற தேவன். நிறைய பேர் கண்ணீரை ஏற்றி விட்டு போயிடுவான். ஆமென். கண்ணீர் ஆக்கி விட்டு முங்கி முக்கர் வச்சுட்டு போயிடுவான். என்ன சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க அவங்க, என்ன சொல்கிறாங்க? அப்படி சொல்கிறாங்க. எப்படியும் சொல்லுவாங்க, அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தேவ பிள்ளை, இதுக்கெல்லாம் நீ யோசிக்க கூடாது. எனக்கு அப்படிலாம் சொன்னால் பய நான் அழுதுருவேன். அப்போ நீ அப்படி சொல்ல வச்சுக்கிட்டே இருப்பார். நீ தெம்பாரு. ஆமென். உன் கண்ணீரை துடைக்கிறவர் ஆண்டவர். ஆமென். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுங்க. சகரியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
அந்த நாளிலே
அந்த நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த பாயுது பார்த்தீங்களா, அந்த ஜீவ நதி, அந்த ஜீவ ஊற்று, அந்த நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க
பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும்.
ஆ ஆ எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அந்த ஊற்று சாதாரண ஊற்று அல்ல. என் பாவத்தை என் அழுக்க சுத்தமாக நீக்கிறோம். அல்ல இல்லையா? இந்த கில்ஸ் ஏரியாவில் தண்ணியில் சோப் போட்டு பாருங்களேன், பிசு பிசுன்னு என்ன செய்யவே செய்யாது. சிக்கி நம்ம உப்பு தண்ணியில் போட்டு பாருங்க, உடனே போயிடும். இது என்ன தண்ணி? ஜீவ தண்ணி. இது ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். அந்த ஊற்று எதுக்குள்ள? இந்த ஊற்று பாவத்தையும் அழுக்கையும் நீக்கும். அதுக்கு தான் ஆராதனையில் பலிபீடத்திலிருந்து கொடுப்பார் ஆண்டவர். இது தாவீது ஒரு பாவம் செஞ்சுட்டார், எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மனசெல்லாம் படபடன்னு. ஐம்பத்தி ஒன்று ரெண்டு சங்கீதம் சீக்கிரம். இப்போ இது போய் அழுக்க காலி பண்ணி சரியாக்கிருச்சு. இந்த ஊற்று தான்
என் அக்கிரமம் நீங்க என்னை என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என்னை சுத்திகரியும்.
என் அக்கிரமத்தையும் என் பாவமாற சொன்ன உடனே சொன்னார், உடனே சரண்டு கர்த்தருக்கு சோத்திரம். அப்படியே ஜீவ தண்ணீர் அப்படியே ஊற்று, தாவீதுக்கு ஒரு ஊற்று உண்டு பண்ணி அப்படியே தொடச்சிட்டு போயிட்டார். எல்லாரும் அல்லேலூயா சொன்னோமா? நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த மாசத்துல உன்னை சந்தோஷிப்பிக்கிற தேவனா இருக்கிறார். நான் முத சொன்னேன், பரத்துல இருந்து வருது, பலிபீடத்திலிருந்து வருது, ஊ அங்கேருந்து வருது, எல்லா இடத்துல இருந்து வருது. இது எதுக்கு தான் வருது, எப்படி வருது, என்ன சூழ்நிலையில் வருது? வாசிங்க யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனம். சீக்கிரம்.
நீங்கள் என்னை தேடுவீர்கள்.
என்னை தேடி தே இல்லை, வேத வாக்கியம் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் சந்தோஷிப்பிக்கிறீங்கன்னு சொல்றதை நீங்கள் விசுவாசமாக நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஜெபம் பண்ணீங்கன்னா, விசுவாசமாக இருக்கிறவன் எவன், அவன் அவன் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுவீங்க? இதுக்கு என்ன வேட் சொல் இதில் போட்டிருக்குது? விசுவாசிக்கிறவனுக்கு உள்ளத்துல என்ன தண்ணி ஓடுமா? அதுக்கு என்ன சொல், என்ன வார்த்தையை சொல்லலாம்? நம்ம என்ன போட்டுக்கலாம் அதுக்கு? தேவ சமாதானம். அல்ல இல்லையா? என்ன அது உள்ளத்துல என்ன ஓடிக்கிட்டே இருக்குமா? தேவ சமாதானம். நல்ல இல்லையா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? The destructive of God. உங்க உள்ளத்துல ஒரு தேவ, ஏன்னா அவர் சந்தோஷிப்பிச்சார்னா என் மனசுக்குள்ள என்ன இருக்கும்? சந்தோஷிப்பிச்சுக்கிட்டே இருக்கும். தே என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா தேவ சமாதானம். ஏங்க இப்போ கடன் இருக்கிறவங்களாம் எல்லாம் கை தூக்குங்க. எல்லாரும் கடன் இருக்கு, ரைட். இந்த கடனுக்கு மத்தியில் எனக்கு தூக்கமே வரலன்றவங்க கை தூக்குங்க. எல்லாரும் நல்லா தூங்கி எந்திரிக்கிறீங்க, அப்படி தானே? அப்போ இந்த கடனை அவர் பார்த்துக்குவாரா? பார்த்துக்க மாட்டார். ஓ, நான் அங்கெல்லாம் இப்போ படக்கூடாது. உனக்கு தூக்கம் வருது இல்லை? ஆமே, ஹல்லேலூயா. ஏங்க தூக்கம் வருதா? தூக்கம். அதுக்காக போய் கடன் வாங்குன்னு சொல்ல நான். இப்போ இருக்கிறது ஏதோ சூழ்நிலையோ நிலைமையிலையோ ஒரு கடன் இருக்குது, அதை அடைக்கணும். ஆனால் நைட்டு பூரா என்ன வரக்கூடாது?
ஆனால் தூங்கி தான் நல்லா கொரட்டை விட்டு எந்திரிக்கிறீங்க. காலைல ரீட்டா ஏழு மணிக்கு தண்ணி ஊற்றி விட்டு தான் எந்திரிக்கிறேன், அப்படி தானே? அப்போ என்ன ஒன்றா, என் நதி, என் ஜீவ நதி ஓடுது, எனக்கு தேவ சமாதானம் இருக்குது. இந்த மாதம் தேவ சமாதானம் இருக்கும். எதை குறித்து என்ன இருக்காது, எல்லாமே தான் இருக்கும். இதையும் கடந்து போவோம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுவேன். வாசிங்க வாசிங்க, கத்திரி சோ நேரம் இல்லை, சீக்கிரம் வாசிட்டு போகலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், சீக்கிரம்.
திருடன் திருடவும் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி
திருட நானும் ஜீவன் உண்டாக்குறதுக்காக வருகிறேன்.
அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும்
நான் தான் ஜீவ தண்ணீர் கொடுக்கிற தெய்வமாச்சே. நான் என்ன கொடுக்க வருகிறேன் உங்களுக்கு? ஜீவன் உண்டாக்க வருகிறேன். எதுக்காக?
அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
பரி நீங்க வாழ்க்கையில எல்லா நிலைமையிலும் பரிபூரணமா இருக்கிறதற்காக. உங்களுக்கும் எனக்கும் தேவன் என்ன கொடுக்கிறவராக இருக்கார்? பரிபூரணம். ஆசீர்வாதம் நீ கொஞ்சம் தான் நீ வச்சிருக்கிறது, பரிபூரண ஆசீர்வாதத்தை தேவன் தருவார். பரிபூரணமான கிருபை, பரிபூரணமான தேவ சமாதானம், பரி பரிபூரணமான ஜீவ தண்ணீர் அதில் போட்டிருக்குது. நான் வருவேன், சும்மா கொடுக்க மாட்டேன், அவங்களுக்கு என்ன கொடுப்பேன்? ஜீவன் உண்டாயிருக்கவும். அது எப்படி உண்டாயிருக்கணுமா? பரிபூரணம். அப்படி ஒரு மகிழ்ச்சி, சந்தோ சந்தோஷம்னா இதை இது கிளாஸ் சூப்பராக இந்த கிளாஸ் வாங்கிட்டு வந்தேன், இது கொஞ்சம் நேரம் தான். ஆனால் தெய்வம் சந்தோஷிச்சார்னா அது பரத்திலிருந்து சிங்காசனத்திலிருந்து வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இது என்னென்ன செய்யுது அப்படின்றத மாற்றி வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசனத்தின் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். சீக்கிரம். இந்த நதி என்ன நல்லா என்னை பாருங்க, எடுத்து வச்சுக்கிட்டு என்னை வச்சு வச்சுக்க, நல்லா பிடிச்சுங்க. நான் சொன்னேன், இது பரலோகத்திலிருந்து வருது, இது அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது. எதுக்காக வருது? என்னை சமாதானப்படுத்துறதுக்காகவும், என்னை பரிபூர்ணப்படுத்துறதுக்காகவும், என்னை சந்தோஷிப்பிக்கிறதுக்காகவும், கண்ணை கட்டுறதுக்காகவும் வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ என்ன வருதுன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை சொன்ன போட்டிருக்குது ஏசாயா ஐம்பத்தெட்டு வாசிக்கலாம்.
கர்த்தர்
ஏங்க, ஒரு நாள் கூட உன்னை நடத்தாமல் எடுக்கவே மாட்டார். பேச மாட்டேன், மத்தியானம் தான் பேசிக்கிட்டு இருந்தேன் சில காரியங்களை. நித்த நடத்துகிற தேவன், நித்த உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் போட்டிருக்குது எப்படி நடத்துவாராம், எப்படி நடத்துவாராம்? மகா வறட்சியான காலங்களில் உன்னை தேவன் நடத்துவார். உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். உன் எலும்புகளெல்லாம் நினம் உள்ளதாய் மாற்றுவார். கால் வழியே மாற்றிடுவார். எல்லாரும் நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத. எதுக்காக? உனக்கு தான் என்ன பாயுது? ஜீவ தண்ணீரை. ஆமென். என்ன நடத்து அவர் நடத்துகிறார், வறட்சியில நடத்துகிறார், ஆத்துமாவை திருப்தி ஆக்குகிறார், எலும்பை நினமுள்ளதாய் மாற்றுகிறார், என்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல மாற்றுகிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு நதி இருக்குது, அந்த நதி எவ்வளவு வேலை செய்து பாருங்க. அந்த நதி ஏதேன்ல இருந்து வருது, உனக்காக, எனக்காக, தோட்டத்துக்காரங்களுக்காக வருது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க எரேமியா தீர்க்கதரிசனம் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு கடைசி பகுதியை வாசித்தா போகுது, நேரம் இல்லை. அதில் அதான் சொன்னேன், கடைசி பகுதியை வாசிக்கலாமே.
இந்த நன்மைக்காக ஓடி அவர்களுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்ட, அவர்கள் இனி
ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும், தோய்ந்து போவதில்லை.
உனக்கு இந்த மாசம் கஷ்டமே இருக்காது போ. உன் மனசு தொஞ்சு போகவே போகாது. ஏம்மா அப்படி இருக்க? மனசுக்கே சரியில்லை. என்னது இது? எதனால வருது? தொஞ்சு போனதுனால வருது. தொய்யே இருக்காது. ஏன்? அவருடைய ஆத்துமாக்களை நீர் பாய்ச்சுறாராம். தோட்டத்தை போல அவர்களுக்கு இனி என்ன செய்யாது? தொய்ந்து போவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. சீக்கிரம் வாசிங்க. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பன்னெண்டு. சீக்கிரம் எசேக்கியேல் இந்த ஒரே வசனம் சொல்லி முடிச்சிடலாம். நல்லா புரியுங்க. நதி ஓரமாய். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? நதி ஓரமா. இது நான் சொல்றேன் நான் சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது அந்த அந்த பாயிண்டை முடிச்சு சொல்லிட்டு போயிடுறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே கனிகள் கொடுப்பதில்லை, அவைகளுக்கு பாயும் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால். எல்லாம் சத்தம் வர இல்லையா சொல்லுங்க. உங்களுக்கு வர்ற வார்த்தை ஒன்று ஒன்றும் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வந்து கொண்டு இருக்கிறது. அது சுத்தமாக வருது, தெளிவாக வருது. உன்னை க சரியா இல்லைன்னா கழுவி உன்னை சுத்தமாக்குது, உன்னை பரிபூரணமாக்குது. நம்மளை எல்லாம் பரிபூரணமாக்குற தண்ணி எதற்காக வருது? அவருடைய தோட்டமாகிய சபைக்கு வருகிறது. அந்த அந்த வார்த்தை மட்டும் நல்ல நிறையா இருக்கு உள்ள. அது மாதந்தோறும் புது கனி கொடுக்குமா இல்லையா? ஆமாம். அவைகள் கனிகள் புசிப்புக்கும் அவைகள் இலைகள் எப்படி அப ஔஷதம் அமிழ்தமாக இருக்குதுன்னா மருந்தான், மருந்தான், மருந்து. உங்கள் பைபிளில் எடுத்து வச்சுக்கோங்க, அப்புறமேட்டுக்கு மருந்துன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்லி முடிக்கிறேன். அவைகளுக்கு பாயும் தண்ணீர்.
பாய்கிறபடியினால்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு எங்கள் அப்பா பேசினார். இன்னைக்கு சும்மா பேசலை, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு வந்திருக்குது. அல்லேலூயா. கடைசியாக சொல்லி முடிக்கிறேன், வாசிங்க. யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். யோ யோவேல் யோவேல் மூணு பதினெட்டு. ஆ
அக்காலத்திலே ப-
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமென். உங்களுக்கு எங்க இருந்து ஆசீர்வாதம் வர? ஆலயத்துல இருந்து ஆசீர்வாதமே போகும். அதில் போட்டிருக்குது, என்ன போட்டிருக்குது அந்த வார்த்தை? கர்த்தருடைய ஆலயம். ஆமென், ஹல்லேலூயா. இங்கிருந்து அது புறப்படுமா? ஹல்லேலூயா. அது அங்க இருக்கிற மாதிரி இல்லை, இல்லை இங்க இருந்து இல்லை, சித்தீம்.
அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற குறைவெல்லாம் சரியாக்கி அங்கே அந்த ஃபுல் பண்ணிட்டு போவோம். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? அல்ல இல்லையா? ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியா வாரும் போதகர். உன் நடுவில் இருக்கிற தேவன், ஒரு நதி இருக்குது. அந்த நதி என்ன செய்யும்? சந்தோஷிப்பிக்கும், உன்னை சந்தோஷிப்பிக்கும். அது ஆலயத்திலிருந்து உன்னை சந்தோஷிப்பிக்கும். அல்லேலூயா. சிங்காசனத்திலிருந்து சந்தோஷிப்பிக்கும். ஆட்டுக்குட்டியானவருடைய சிங்காசனத்திலிருந்து உன்னை சந்திக்கும். அது தேவ சமாதானத்தை உனக்கு கொடுக்கும், பரிபூரணத்தை கொடுக்கும். அந்த உன்னுடைய தோட்டத்தை, உன் இருதயத்தை, சபையை தேவன் நிரப்புகிறவராக இருக்கிறார். நித்தமும் நடத்துவார், உன்னை நித்தமும் நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பசுமை இருக்கும், பசுமை இருக்கும். பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாயிரபடியினால். எல்லா கண்களை மூடு. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, அப்பா பிதாவே, ஆராதிக்கிறோ, ஆராதிக்கிறோ. அப்பா பிதாவே உம்மை, அப்பா பிதாவே ஆராதிக்கிறோ, ஆராதிக்கிறோ. அப்பா பிதாவே, எங்கள் அப்பா பிதாவே, ஆராதிக்கிறோ, ஆராதிக்கிறோ. ஷகரலௌ. உங்களை சந்தோஷிப்பிக்கிற தேவ, நம்மை சந்தோஷிப்பிக்கிற தேவ, எனக்கு பரிபூரணம் உண்டாக சந்தோஷிப்பிக்கிறவர், எனக்கு பூரணம் உண்டாக சந்தோஷிப்பிக்கிறவர், என் கண்ணீரை துடைத்து எனக்கு சந்தோஷிப்பிக்கிற தேவன், எனக்கு பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வருகிறது. அது ஜீவ தண்ணீர். ஒரு நதி இருக்குது, அது தேவ பிள்ளைகளை, தேவ மனுஷனை, தேவ பிள்ளைகளை அது கிருபையினால, சமாதானத்தால, பரிசுத்தாவியினால உண்டாகிற சந்தோஷத்தினால, வல்லமையினால உன்னை சந்தோஷிப்பிக்கும். மகிழ்ச்சியாயிரு மகனே, மகிழ்ச்சியாயிரு மகளே. சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் துக்கமா இருக்காத. மண்டையை போட்டு உடைச்சிக்கிட்டு குளறுபடி ஆகாத.
உன்னை சந்தோஷிப்பிக்கிறதற்காக அந்த ஜீவ தண்ணீர் இன்னைக்கு இறங்கி வந்திருக்கிறது. அந்த நதி ஒரு நதி உனக்காக வந்திருக்கிறது. நீ தேவனுடைய தோட்டமாய் இருக்கிறபடியினால் உனக்கு பாயிர தண்ணி பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வருகிறது. இன்றைக்கு வந்த வார்த்தையெல்லாம் தேவ வார்த்தையாய் வந்திருக்கிறது. எங்களுக்கு அப்படியே ஆசீர்வதிச்சு கொடுங்க. சபையை ஆசீர்வதிங்க, மக்களை ஆசீர்வதிங்க, எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பாஸ்டர் ஆசீர்வாதம் கொடு.
நல்ல ஆண்டவரே, thank you Jesus. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஓ ஐக்கியமும் பிரசன்னமும் நிறைவும் இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்தின் தெருவிலே வந்து கர்த்தரை துதித்து ஆராதித்த எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளோடும் அவருக்கு பயந்திருக்கிற சகல பரிசுத்தவான்களோடும் விசேஷமாய் கர்த்தர் இந்த இடத்திலே தெரிந்து கொண்டு தம்முடைய நாம மகிமைக்கென்று ஓ ராபா ஷாபா தம்முடைய கரங்கள் உபயோகப்படுத்துகிற கர்த்தருடைய ஊழியக்காரரோடும் குடும்பத்தோடும் நப்தலியோடும் பிள்ளையோடும் அவருடைய வருகை வரைக்கும் இன்றும் என்றும் சதா காலம் நிலைத்திருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே.